எல்லாருக்கும் வணக்கம் எந்த பேர் கிருஷ்ணமணி நான் புதுக்குடியிருப்புல இருந்து வரேன் இவ்வளவு நாள் என்ற பிள்ளைகளை பார்த்து

சந்தோஷமாக இருக்குது எல்லாரையும் மறக்கக்கூடிய வசதியும் எனக்கும் வணக்கம் நான் டாக்டர் சரவணன் மகப்பேட்டு வைத்திய நிபுணர் நாலு குழந்தைகள் இயற்கையாக கருத்தரித்து இயற்கை முறையில் எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் அதாவது செயற்கை முறையான கருத்தரிப்பு முறைகள் எதுவும் அற்று இயற்கையாக கருத்தரித்து நாலு குழந்தைகள் ஒரே சூழில் ஒரே தரத்தில் பிறப்பது என்பது மிகவும் அரிதிலும் அரிதான விஷயம் இது கிட்டத்தட்ட எங்கள் புள்ளி விவரப்படி பார்த்தீங்களேண்டா அஞ்சு லட்சத்தி எழுபதினாயிரத்தில் ஒரு அம்மா அல்லது ஒரு ப்ரெக்னன்சி தான் இப்படி நாலு சூழ் நாலு பிள்ளைகள் பிறக்கிறதுக்குரிய சாத்தியக்கூறு அதுவும் நான் நினைக்கிறேன் இது இன்னும் அரிதாக இருக்கும் ஏனெனில் அது அஞ்சு லட்சத்தில் எழுபத்தொன்னாயிரத்தில் ஒன்றாயிரத்தில் ஒன்றுன்றது அநேகமாக வந்து இந்த ஆர்டிஃபிஷியலாக செயற்கை முறையில் கருத்தரிப்பு செய்யப்படுவதனால் வருவது இந்த அம்மா வெளிநாட்டில் இருக்கும்போது தான் கருத்தரித்திருந்தார் அவர் இங்கு வரும்போது கிட்டத்தட்ட எட்டு வாரங்களில் ஸ்ரீலங்காவுக்கு வந்திருந்தார் அந்த எட்டு வாரங்களில் ஸ்கேன் பண்ணப்படும் போது தான் நாலு குழந்தைகள் என்று முதல் தரம் கண்டுபிடிப்பட்டது அம்மா ஏற்கனவே ஒரு தரம் சுசேரியன் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார் சென்ற பேபிக்கு அதுவும் மிகவும் குறுகிய காலம் இடவழி அவ்வளவு போதுமான காலம் இல்லை அப்படியிருந்தும் நாங்கள் அதிகூடிய கவனம் எடுத்திருந்தோம் மூன்று வாரத்தில் அவள் வந்து குறை மாத பிரசவம் நடக்கப்படாமல் நடக்காமல் இருப்பதற்காக ஒரு கீழாலே அதை கற்ப வாசலை மூடி தைக்கும் செவைக்கல் சர்க்குலாஜ் என்றும் ஒரு சிகிச்சை செய்திருந்தோம் அதன் பிறகு மிகவும் க்ளோஸ் மானிட்டரிங் அதாவது மிகவும் அதிகூடிய பராமரிப்பு அதிக அவனமான அதிக ஊடிய கிளினிக்ஸ் எல்லாம் ரெண்டு கிழமைக்கு ஒரு தரம் அதாவது ரெண்டு கிழமைக்கு ஒரு தரம் ஒரு தரம் நானே பேர்சனலாக பார்வையிட்டு அவை முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வேரம் வரைக்கும் கொண்டு சென்று இருந்தோம் ஸ்டட்டிஸ்டிக்ஸில் பார்க்கும்போது சாதாரணமாக இப்படியான நாலு கருத்தருத்தின் இந்த அம்மாமார்கள் அவர்களுடைய அவரேஜான பிரசவகாலம் இருபத்தெட்டு வேரத்துலேருந்து முப்பது வேரம் அதாவது இருபத்தெட்டு கிழமை முப்பது கிழமைக்கு பிறகு அவர்கள் அந்த பிரெக்னன்சியை மேற்கொண்டு கொண்டு போ கொண்டு செல்ல முடியாது ஆனால் இந்த அம்மாவை நாங்கள் ஒரு வாராக முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வேரமும் ஐந்து நாட்களுக்கும் கொண்டு சென்றிருந்தோம் அதன் காரணமாக அந்த நாலு குழந்தைகளும் மிகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல நிறையுடனும் பிறந்திருந்தன அதனால் எங்களுக்கு இது ஒரு வெற்றிகரமான அவுட்கம் வெற்றிகரமான ஒரு முடிவை தந்திருந்தது அதற்கு நான் மிகவும் கடமைப்பட்டுள்ளேன் முதலாவதாக அம்மாவுக்கு ஏனென்றால் அவ மிகவும் ஒரு ஒரு நாங்கள் சொல்லும் புத்திமதிகளை கேட்டு நாங்கள் சொல்கிற அறிவுரைகளுக்கு ஏற்ப மிகவும் ஒழுங்காக கிளினிக் ஃபுல்லோ பண்ணி மிகவும் ஒழுங்காக தன்னுடைய சுய கவனம் எடுத்து தன்னை தானே பார்த்து கொண்டிருந்தாள் அடுத்ததாக நான் இந்த போதனா வைத்தியசாலை பணிப்பாளர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன் ஏனெனில் அவ அது அதுக்குரிய வசதிகள் இங்கு இந்த போதனை வைத்தியசாலையில் போதுமானதாக இருந்திருந்தது அதாவது முக்கியமாக டாக்டர் மதன் இவர் ஒரு நியோனேட்டாலஜிஸ்ட் அவர் வந்து சிறிது காலமே ஆயிருந்தாலும் அவர் மிகவும் ஒரு அளப்பரிய சேவையாற்றி கொண்டிருக்கிறார் அவர் வந்த பிறகு எங்களுக்கு அந்த பிபியு பிபியு என்றது என்ற அந்த குறை மாத சிசுக்கள் பராமரிப்பு பிரிவில் நிரம்ப நல்ல மாற்றங்களை காணக்கூடியதாக இருக்கிறது ஈவன் மிகவும் குறை மாதத்தில் பிறக்கின்ற ஐநூறு கிராம் அறுநூறு கிராம் பிள்ளைகள் கூட தப்பிச் செல்லக்கூடியதாக இருக்கிறது ஸோ அதனால் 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 அதுவும் ஒரு காரணம் என்று நான் நினைக்கிறேன் ஐ திங்க் நான் நினைக்கிறேன் குழந்தை பராமரிப்பு சம்மந்தமாக டாக்டர் மதன் அவர்கள் காலை வணக்கம் நான் டாக்டர் மதன் ஆக்டிங் நியோனட்டாலஜிஸ்ட் அதாவது குழந்தை பராமரிப்பு வைத்திய நிபுணர் நான் இன்றைக்கி முதலாவது எல்லோருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்து கொள்வதோடு எங்களுக்கு இன்றைக்கு தங்களோட நேரத்தை செலவழிச்சி இப்போ இருக்கிற பிசி நேரத்திலையும் அந்த நேரத்தை செலவழிச்சி வருகை தந்திருக்கின்ற எங்களோட பணிப்பாளர் உதவி பணிப்பாளர்கள் அடுத்து வந்து விஓஜி விஜி டாக்டர் சரவணன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் எங்களோட மைக்ரோபயாலஜிஸ்ட் டாக்டர் தேவகாந்தன் மற்ற அதை தவிர எங்கள் எங்களோட பிபியூல வேலை செய்கிற ஸ்டாஃப் தியேட்டரில் வேலை செய்கிற ஸ்டாஃப் நர்சிங் ஸ்டாஃப் மிஸ் மிட்வைஃப் ஸ்டாஃப் எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் முதற்கண் அதோடு எங்களோட மீடியா நண்பர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த நேரத்தில் இந்த தருணத்தில் வந்து இது ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம் என்னென்று சொன்னால் எங்களோட சரவணர் சொன்ன மாதிரி இது இதுதான் வந்து நான்கு பிள குழந்தைகள் ஒரு தரத்தில் பிறந்து ஒரு சின்ன குறைபாடும் இல்லாமல் முக்கியமாக வந்து குழந்த பிறந்தது பிறந்ததுக்கு பிறகு வந்து அவங்களோட அபிவிருத்தி வந்து சரியான முக்கியம் மூளை அபிவிருத்தி அது முற்றுமுழுதாக நல்லதாக இருக்கக்கூடிய மாதிரி நாலு குழந்தைகள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் இதுவரைக்கும் ஒன்றரை மாதம் போயிருக்கு அந்த ஒன்றரை மாதத்தில் வந்து ஒரு சின்ன குறைபாடும் இல்லாமல் இதுவரைக்கும் போயிருக்குது அதுக்கு இதுக்கு ஒரு டீம் ஒர்க் தான் காரணம் இது வந்து ஒரு பிபியூவில் வேலை செய்கிற நானோ அல்லது அங்கே வேலை செய்கிற ஸ்டாஃப் மட்டுமோ இல்லை அதுக்கு எங்கட விஜி சார் அவங்களோட டீம் தியேட்டரில் வேலை செய்கிற டீம் அடுத்து மற்ற நிறைய பேர் காரணமாக இருக்காங்க இதை இதுக்கு வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் ஷேர் பண்ணலாமான்னு நினைக்கிறேன் என்னென்னு சொன்னால் இது வந்து இங்கட ரெண்டாவது நாலு குழந்தைகள் நே ஒத்தரியா பிறந்த ரெண்டாவது தருணம் முதலாவது தருணத்தில் வந்து பிற பிறந்த குழந்தைகள் வந்து கொஞ்சம் முன்னுக்கு பிறந்து அதோட பிறப்பு நிறையும் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தது ஒன்று அறுநூறு கிராம் ஒன்று எண்ணூறு கிராம் மற்றது ரெண்டும் ஒரு கிலோ அந்த பிள்ளைகளில் வந்து எங்களால் ரெண்டு குழந்தைகள் தான் காப்பாற்றக்கூடிய இருந்தது ரெண்டு குழந்தைகளை நாங்கள் தவற விட்டுதோம் ஆனால் காப்பாற்றின ரெண்டு குழந்தைகளும் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்காங்க இது வரைக்கும் இது இரண்டாவது தரம் இரண்டாவது தரம் எங்கள் குழந்தை பிறக்க முதலே நாங்கள் இதுக்கு முதல் எங்களை நாங்கள் கொண்டாங்க அந்த டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பிபியூவில் பிபியு என்எஸ்சியூவில் வந்து சரியான பிசி வேண்டாம் ஒரு பெட் கூட ஒரு ஒரு பெட் கூட இல்லாத நிலைமை ஒரு மெஷின் அதை சுவாசத்தை கொடுக்குற தற்காலிகமான மெஷின் வந்து இல்லாத நிலைமையாக இருந்தது அந்த டைமில் வந்து நான் சேருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் என்னென்னு சொன்னால் ஈவன் சார் வந்து எங்களுக்கு நாங்கள் மெடிக்கல் ஸ்டூடெண்ட் இருந்த காலத்தில் கூட சார் வந்து எங்களுக்கு டீச் பண்ணவர் இருந்தும் கூட நான் இங்கே வேலை செய்ய வந்து தொடங்கினதுக்கு பிறகு எனக்கு சகல விதமான சப்போர்ட்களையும் உதவிகளையும் செய்ய தொடங்கின இப்போ நாங்கள் அறிவுரை ஏதாவது ஒப்பீனியன் சொன்னால் அதை செவிமடுத்து அதுக்கேற்ற மாதிரி சார் எங்களுக்கு நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்க தொடங்கினவர் அதோட பிள்ளை பிறக்கிறதுக்கு முப்பது முப்பத்தோரு கிழமையிலே சர் எங்கிட்ட கதை கதச்சது என்னென்னு சொன்னால் இப்படி ஒரு குவார்ட்டர் பிளட் நாலு குழந்தைகள் பிறக்க இருக்குது அதுக்கு என்ன செய்யலாம் அதன் எப்போ டிலே பண்ணலாமான்னு கேட்டேன் அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களதில் பிபியில் வந்து ஒரு பெட் கூட இல்லை ஒரு மிஷினும் இல்லை அப்போ அந்த டைமில் எங்களுக்கு டிலே பண்ணிடலாம் இல்லைமே அதே டைம் வந்து அம்மாவும் நல்ல கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க சார் திருப்பி இன்னொரு டூ வீக்ஸால் ஒரு முப்பத்தி ரெண்டு கிழமையில் அட்மிட் பண்ணி சார் சொன்னார் நாங்கள் ஏழு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் ஆனால் அந் இன்னொரு பிரச்சனை இருந்தது அந்த அம்மாவுக்கு வந்து இன்னொரு சீசர் ஒன்று செஞ்சுருந்தவங்க அதுக்கு முதல் சீசர் அதனால் இந்த பிள்ளை இந்த அம்மாவுக்கு திரும்ப பெயின் வருமென்று சொன்னால் நாங்கள் உடனடியாக அந்த பிள்ளைகளை பிறக்க வைக்க வேண்டிய நிலம் ஒன்று இருந்தது அந்த டைம் வந்து எங்களுக்கு போதுமான வசதிகள் இல்லாததால் நாங்கள் பக்கத்தில் இருக்கிற கால்முனை நோத் ஏஎம்ஹெச் ஹாஸ்பிட்டல்லையும் எங்களோட உதவிகளை கேட்டிருந்தோம் சப்போஸ் அந்த டைமில் டிலே பண்ணால் குழந்தை பராமரிப்புக்கு அங்கே அனுப்புகிறதுக்க எங்களோட அதிர்ஷ்டவசமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூணு நாலு நாளையில் எங்களுக்கு ட்ரெண்ட் மூணு மெஷின் வந்து ஃப்ரீயாக்கக்கூடிய மாதிரி இருந்தது மூணு மெஷின் வந்து எங்களுக்கு மேலதிகமாக எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது அந்த டைமை பயன்படுத்தி நான் அன்றைக்கு காலமே வெள்ளிக்கிழமை காலமே நினைக்கிறேன் சரவன் சார் சொன்னான் இப்படி இந்த டைம் வந்து நல்ல பெர்ஃபெக்டாக இருக்கும் என்னென்னு சொன்னால் இப்போ மூணு பெட்ஸ் இருக்குது அந்த டைம் டிலீவ் பண்ணால் ஓகே சர்வ் பண்ணலாமன்ட்டு சொல்லி அதை சேர் செவி மடத்து நாங்கள் அதை பிளான் பண்ணினோம் அந்த பிளான் பண்ண தருணத்திலையும் வந்து நாங்கள் இல்லை எங்களோட வேலை செய்கிற பிபியில் இருக்கிற டாக்டர்ஸ் நாலு அஞ்சு பேர் வந்தாங்க நான் உட்பட ஆறு பேர் அதோட விஓஜி சார் வியோஜி சர் டீம் எங்களோட நர்சிங் ஸ்டாஃப் நாலு பேர் மிட்வைஃப் ஸ்டார் நான் நாலு பேர் அப்படி ஒரு ஒரு அதை பார்க்கும்போதே மிகவும் அருமையாக இருந்தது என்னென்னு சொன்னால் நல்ல ஒரு டீம் ஒர்க்காக இருந்தது அந்த டீம் ஒர்க்க உதவியால் அந்த நாலு குழந்தைகளும் ஆரோக்கியமாக பிறந்தாங்க அண்டை வெள்ளிக்கிழம ஆண்டு மட்டும் இல்லை நாங்கள் அதிர்ஷ்டவசமாக தான் நினைக்கிறேன் என்னென்னு சொன்னால் அந்த டைம் வந்து மூணு மிஷின் இருந்தபடியாக அந்த மூணு மிஷினையும் நாங்கள் பிரியோகிக்கக்கூடியமா இருந்தது அதனால மூணு பிள்ளைகளை வந்து நாங்கள் செயற்கை சுவாசம் கொடுத்து வச்சிருந்தாங்க ஒரு பிள்ளைக்கு வந்து சின்ன ஒரு ஆக்சிஜன் அளவு தான் தேவைப்பட்டது அந்த நாலு பிள்ளைகளையும் சுமார் பத்து தொடக்கம் பதினாலு நாட்கள் வந்து என்ஐசியுண்டா உயர் பராமரிப்பு பிரிவில் வச்சுருந்தனாங்க சிசுக்கள் சம்மந்தமான உயர் பிரி பராமரிப்பு பிரிவில் வந்து அங்கே வந்து பதினாலு நாளைக்குள்ளேயும் வந்து இன்னொரு பிரச்சனைகளுக்கு வர தொடங்கிட்டேன்னு சொன்னால் முக்கியமாக வந்து பிபி பிபியுல வசதிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து தொடக்கம் பதிமூணு பிள்ளைகளுக்குரிய வசதிகள் தான் இருக்கணும் அந்த டைம் வந்து சரியான கூடுதலான பிள்ளைகள் இருந்தது கிட்டத்தட்ட இருபத்தி மூணு என்று நினைக்கிறேன் அந்த இருபத்தி மூணு பிள்ளைகளையும் மேனேஜ் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை அதுக்கு என் என்னுடைய தாதி யோத்தியர்களுக்கு நான் மிக கடமைப்பட்டிருக்கேன் அதோட எங்களோட மெடிக்கல் ஆஃபீஸருக்கும் எங்கள டாக்டர்ஸுக்கும் மிக கடமைப்பட்டிருக்கேன் என்னென்னு சொன்னால் அவங்க வந்து அந்த டைம் கூட சலைக்காமல் தங்களோட கர்மங்களை செஞ்சு முடித்தாங்க அந்த டைம் வந்து பார்த்தோம்னா சரியான ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குமேன்னு சொன்னால் ஒவ்வொரு பேபியையும் கவனமாக நார்மலாக பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பேபிக்கு ஒரு நர்ஸ் தேவை ஆனால் அவங்க வந்து அந்த டைம் வந்து ஒரு மூணு பேபிக்கு ஒரு நர்ஸ் மாதிரி தான் அப்படி செய்யக்கூடிய மாதிரி இருந்தது இருந்தும் கூட அவங்க தங்களோட வேலைகளை செஞ்சாங்க அதே டைம் பார்த்தா அந்த இன்னொரு பிரச்சனையை நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது அது ஒரு மிகப்பெரிய சவால் இருந்தது அந்த டைம் வந்து பிள்ளைகளுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வர தொடங்கிட்டு இன்ஃபெக்ஷன் என்று சொன்னால் நோமலாக வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் பிள்ளைகளை பராமரிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொன்னால் அந்த இன்ஃபெக்ஷன் அளவு வந்து குறைவாக இருக்கும் இது வந்து இருபதுக்கு மேலே பிள்ளைகள் வந்தபடியாக எங்களோட இன்ஃபெக்ஷன் வர தொடங்கினபடியாக நாங்கள் அடுத்த உதவி நாடினம் எங்களோட மைக்ரோபயாலஜிஸ்ட் டாக்டர் தேவகாந்தன் அவர் அவருடைய உதவி மூலமாக அவ் அவங்கள இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் டீம் மூலமாகவும் வந்து அந்த இன்ஃபெக்ஷனை க கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி இருந்தது என்ன இது வந்து சொன்னால் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும் எங்களோடய இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் வந்து இந்த டீச்சிங் ஹாஸ்பிட்டல் பட்டிக்ளோவில் வந்து அவங்களோட சேவையை அளப்பரியதாக செய்கிறாங்க என்னென்னு சொன்னால் நார்மலாக வேறு ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு எங்களோட யூனிட்டுக்கு வந்து பார்ப்பாங்க கிழமைக்கு ஒரு தரம் ரெண்டு தரம் மூணு தரம் வருவாங்க ஆனால் இவங்க வந்து டெய்லி டெய்லி அவங்க வருவாங்க வந்து இன்ஃபெக்ஷன்லாம் அப்படி இருக்குதுன்னு சொல்லி ஒப்சர்வ் பண்ணிட்டு போவாங்க அது வந்து மிகப்பெரிய சேவை என்னன்னு சொன்னால் முக்கியமான பிரச்சனைங்கட பிபியில் வர பிரச்சனை வந்து இன்ஃபெக்ஷன் அதை கட்டுப்படுத்தாட்டி வார பிள்ளைகளை எங்களால் காப்பாற்றலாம் முடிய நிலைமை இருக்கும் அது அதையும் நாங்கள் கடந்து பதினாலு நாட்களுக்கு பிறகு பிள்ளைய வந்து அம்மா பிள்ளை இது எம்பியூன்னு சொல்லுவோம் நாங்கள் எம்பியூக்கு மாற்றி கிட்டத்தட்ட இருபது நாட்கள் பிள்ளைகளை கவனித்து அடுத்த நாள் வந்து நாங்கள் பிள்ளைய டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்திருக்கு அதுக்கு நான் இப்போதை இந்த தருணத்தில் எங்களோட வேலை செஞ்ச எல்லா உத்தியோகத்தர்களுக்கு முக்கியமாக பி சார் எங்களோட மைக்ரோபயாலஜிஸ்டர் அண்ட் சிஸ்டர் எங்களோட தாதி உத்தியோத்தார்கள் அனைவருக்கும் மற்ற எங்களோட மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் அடுத்தது இதோட இன்னொரு ரெண்டு நிமிஷம் நான் எடுத்துக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன் என்னென்னு சொன்னால் எங்களோட பிபியூ பற்றி எங்களோட பிபியூ வந்து இங்கே ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸில் அதாவது கிழக்கு மாகாணத்திலே வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு யூனிட் பிபியு என்ஐசின்றது ஒரு பெரிய யூனிட் முக்கியமாக சொல்லப்போனால் இதில் வந்து அட்வான்ஸ் தெரப்பி என்று சொல்கிறேன் நாங்கள் ஹெட் கூலிங் அடுத்தது வந்து நைட்ரிக் ஆக்சைடு தெரப்பி என்று சொல்கிற நாங்கள் அந்த இதுவும் வந்து கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற ஒரே ஒரு பிபியு வந்து எங்களோட பிபியூ தான் அதே அதே நேரம் வந்து சில சில குறைபாடுகளும் இருக்குது அதில் முக்கியமானது வந்து நான் சொல்ல வேண்டியது எங்களோட டிரெக்டர் டெப்யூட்டி டிரெக்டர்லாம் இருக்கிறபடியாக நான் இதை சொல்லலாம் நினைக்கிறேன் எங்களோட நர்சிங் ஆஃபீஸர் மெடிக்கல் ஆஃபீஸர் பற்றாக்குறை ஒன்று இருக்குது அது நான் ஏற்கனவே கதைச்சிருக்கேன் அதை நேரம் இந்த தரத்துலையும் சொன்னால் இன்னும் கொஞ்சம் உதவியாக இருக்கும் நினைக்கிறேன் நார்மலாக வந்து எங்களோட யூனிட்டுக்கு தேவையான டாக்டர்ஸ அளவு வந்து குறைஞ்சது குறைஞ்சது பதினான்கு பேர் தேவை இப்போதைக்கு பெர்மனண்டான ஆக்கள் வந்து பத்து பேர் தான் இருக்கிறாங்க அப்போ இன்னொரு நாலு பேர் எக்ஸ்ட்ராவாக வந்தால் அது வந்து எங்களோட பிள்ளைகள அவுட்கம்மாக வந்து நாங்கள் இன்னும் கூட்டலாம் என்று நினைக்கிறேன் அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது எங்களோடய நர்சிங் ஆஃபீஸர்ஸ் நர்சிங் ஆஃபீஸர்ஸ் வந்து எங்களோட கணக்கின் படி எங்களோட யூனிட்டில் நோமலாக தேவைப்படுறது வந்து முப்பத்தாறு பேர் அதில் இப்போதைக்கு வந்து இருபத்தி ஆறு பேர் இருக்கிறாங்க இன்னும் பத்து பேர் எக்ஸ்ட்ரா வந்தாங்கன்னு சொன்னால் இன்னும் உதவியாக இருக்கும் என்னென்னு சொன்னால் இப்போதைக்கு அவங்க வந்து ஒவ்வொரு நர்ஸும் வந்து பதினேழு பதினெட்டு நைட் செய்கிறாங்க அது வந்து அவங்களுக்கு கூட ஓவர்லோட் ஆகுது சொன்னால் அவங்களும் ஹியூமன் பீயிங் தானே அப்போ அவங்களுக்கும் வந்து கூட ஸ்ட்ரெஸ் ஆகுது இருந்தாலும் இவ்வளவு கொஞ்சம் இவ்வளவு பிரச்சனை இருந்தால் கூட இதுவரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பிபியூ ரன் பண்ணுறதுக்கு நான் அவங்களுக்கு என்ற நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் அதோட இந்த முக்கியமாக இந்த நிகழ்ச்சியை அரேஞ்ச் பண்ணதுக்கு காரணம் வந்து ஒரு எவியார்னஸுக்கா வண்டி அதாவது எங்களோட பிபியூவில் இவ்வளோ கேர் கொடுக்கப்படுது என்று ஒரு எங்களோட டிரெக்டராக்கும் சரி எங்களோட வெளியில் சொசைட்டிங்க ஏதாவது ஒரு ஒரு அவேர்னஸ்ஸாக இருக்கும் வேண்டி தான் இந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணது அதுக்கு வந்த எங்களோட அம்மா கிருஷ்ணவணி அம்மாக்கும் அவங்களோட சொந்தக்காரர்களுக்கும் அதோட மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து கொண்டு எனது உரையை முடிக்கிறேன் காலை வணக்கம் இன்று இந்த சந்தோஷமான நிகழ்வில் பங்கு வந்திருக்கும் கதாநாயகர்களான புதுக்குடியில் போய் சேர்ந்த கலைவாணி அம்மா அவர்களுக்கும் அவர்களுடைய அவர்களுக்கு பிறந்த இந்த நாலு குழந்தைகளும் மற்றும் இந்த நிகழ்வுக்கு கலந்து கொள்ள வந்திருக்கும் வைத்திய நிபுணர்களான டாக்டர் சரவணன் வியோஜி அவர்களுக்கும் டாக்டர் மதன் நியோனியிட்டோலஜி அவர்களுக்கும் டாக்டர் தேவகாந்தன் மைக்ரோபாலஜி அவர்களும் எங்களது சக பணிப்பாளர்கள் டாக்டர் மைதிலி அவர்களுக்கும் டாக்டர் மோகன் அவர்களும் ஏனிய வைத்தியர்கள் தாதிய பரிவாளர்கள் வைத்திய உத்தியோகத்தர்கள் தாதியர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம் இன்று இந்த நிகழ்வில் எங்களது போதனா வைத்தியசாலையில் அரிதாக இந்த நாலு குழந்தைகள் ஏப்ரல் மாதம் ஐந்தாம் திகதி பிறந்திருக்கிறார்கள் அவர்கள் நல்ல சுகபலத்துடன் தற்போது இருக்கிறார்கள் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி ஏப்ரல் மாதம் இவர்களை இந்த வைத்தியசாலையிலிருந்து நாங்கள் அவர்களது வீட்டுக்கு விடுதலை பண்ணியிருந்தோம் இந்த நிகழ்வை முன்னிட்டு இங்கு வந்திருக்கும் சக இதை இவர்களுடைய குழந்தை பிறப்பிற்கு காரணமாக இருந்தவர்களும் அதை பாதுகாப்பதற்கு காரணமாக இருந்தவருமான வைத்திய நிபுணர்களை நான் ஒரு சில வார்த்தைகள் கூறுமாறு அழைத்து கொள்கிறேன்

இதுக்கு முதல் பிறந்து ஆனால் அவர்கள் வந்து செயற்கை முறை கருத்தரிப்பு அதாவது ஐபிஎஃப்